அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவான் 2024வது ஆண்டு மே மாதம் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவானினுடைய பார்வை ரிஷப ராசியில இருந்து கன்னி, விருச்சிகம், மகர ராசிகளின் மீது விழுது. குரு பகவானின் சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியால ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதிப்பை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியின் தொடக்கத்தில் எடுத்துக்கொண்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிய வாய்ப்பு இருக்கு. விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. மனதில் பார்த்தீங்கன்னா திடீரென தடுமாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதே மாதிரி பணவரவு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு உங்களுக்கு திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது. கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே குரு பெயர்ச்சிக்கு பிறகு படிப்படியா நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பயணத்தால அனுகூலங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையப்பெறும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களால அதிக நன்மைகள் உங்களுக்கு உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் அனைத்துமே வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொடர்பாக நீங்க அடிக்கடி பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண பரிவர்த்தனை பார்த்தீங்க அப்படின்னா சீராக இருந்து வருங்க. அதே மாதிரி இடமாற்றம், பணிமாற்றம் ஆகியவை சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் திறமை, சாதுரியம், பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய செயல்ல ஒரு விதமான உத்வேகம் பிறக்க ஆரம்பிச்சிடும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துமே மிக சிறப்பாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய கடினமான பணிகள் கூட எளிதாக நடந்து முடிஞ்சிடும். பணியிடத்துல காணப்பட்ட குறைகள் ஒவ்வொன்றாக மறையவும் ஆரம்பிக்கும். புதியவர்களிடம் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. அதே போல குடும்பத்தினரின் பேச்சு, நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். பெற்றோர்கள் நலன்ல அக்கறை தேவை. பெரியோர்களினுடைய ஆலோசனை வழிகாட்டுதலுடன் புதிய விஷயங்களில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால ஆதாயமோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயமாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. நீங்க முயற்சி எடுத்து செய்யக்கூடிய அனைத்து வித காரியங்களுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில நீங்க செல்வீங்க. அதே சமயம் சேமிக்கக்கூடிய விதத்துல வருமானம் வரக்கூடிய வகையில அமையப்பெறப்போகிறது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் பணிகளில் தொய்வும் அதன் மூலமா மனதில் லேசான வருத்தமும் உங்களுக்கு உருவாகலாம். அதற்காக நீங்க வருத்தப்பட வேண்டாங்க. அவை எல்லாமே தற்காலிகமாக தோன்றி அதுக்கப்புறமா மறைந்து போகும். அதே போல மக்கள் தொடர்பு துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனைகள் தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. தொண்டர்கள் வகையில செலவுகள் அதிகரிக்க செய்யும். அதே சமயம் பெண்கள் எடுத்த காரியத்துல சாதகமான முடிவு கிடைக்க பெறுவாங்க. வீண் கவலை தடுமாற்றத்திற்கு ஆளாக நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் பெரியோர்களின் ஆலோசனையை பின்பற்றுவது நிம்மதிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் பொழுதுபோக்குகளை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் அக்கம் பக்கத்தினரின் தொல்லைகள் தானாக விலக ஆரம்பிச்சிடும். கண் பாதுகாப்புல கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய ஆர்வம் அதிகரிக்கலாம். திட்டமிட்டு படிக்கிறது, படித்ததை எழுதி பார்ப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று வெற்றியும் காண்பீங்க. அரசு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான நிதி உதவிகளை செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பரிசு பாராட்டுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உங்களினுடைய கவர்ச்சியான பேச்சின் மூலமாக காரியங்களை சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியில் எதையுமே ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உங்களுக்கு உண்டாக பெறும். அதே சமயம் ஆன்மீக பணிகள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடுறவங்க அதிக பயன் பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் அமோக லாபம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். தொழில் தொடர்பான ஒப்பந்தம் பேச்சுவார்த்தைகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. பழைய பாக்கிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாக ஆரம்பிச்சிடும். கடந்த காலத்தில் இருந்த பொருளாதார சிக்கல்களும் இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிச்சிடும். விவசாயத்தில் கிடைத்த விளைபொருட்களை விற்பவர்கள் கூடுதல் லாபத்தை காண்பாங்க.
புதிய நிறுவனம் கிளைய துவங்க ஏற்ற காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். பங்குதாரர்களின் ஆலோசனையை நீங்க பின்பற்றினால் அபிவிருத்தி காண முடியும். கடந்த கால உழைப்பு இந்த காலத்துல வீண் போகவே போகாது. அதே சமயம் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா நல்ல தகவல்கள் ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணி சுமையால டென்ஷன் அடைய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே போல எதிர்பார்த்த கடன் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நிர்வாகத்தினரின் ஆதரவு ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. ஆடம்பரத்தால செலவுகள் அதிகரிக்கலாம். சிக்கன நடவடிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. நிதி நிறுவனம், பணம் தொடர்பான துறைகளைச் சேர்ந்த பணியாளர்கள் விழிப்புடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கிய பொறுப்பு பணிகள் கோப்புகளை பிறரிடம் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை கூட வரலாம். பிள்ளைகளை அவர்கள் போக்கில் வெட்டுப்பிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தர்ம பணிகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. குலதெய்வ அருளால குடும்பத்தில் அமைதி இருக்கும். பெற்றோர் நலன்ல அக்கறையும் கொள்வீங்க. கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கேற்ப பலனை கண்டிப்பாக நீங்க அடைவீங்க. ஆனாலும் அதிகமான உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். அதற்கேற்ப வருமானம் கூட உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆடம்பர எண்ணம் மேலோங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிக்கனமாக செலவழிக்க பாருங்க. அதே மாதிரி சினிமா, நாட்டியம், நாடகம், ஓவியம், சித்திரம், சிற்பம் முதலிய கலைத்துறையினருக்கு அமோகமான வரவேற்பு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது இந்த குரு பயிற்சி. அதே சமயம் பொன்னும் பொருளும் பரிசாக உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அரசாங்கத்தின் பரிசு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில மதிப்பு உயர ஆரம்பிக்கும். அதே சமயம் பொதுநல பணியாளர்களுக்கு நற்பெயர் கிடைக்கப்பெறுவீங்க. மறைமுக போட்டிகளை சமாளித்தும் விடுவீங்க. எதிர்பார்க்காம பதவி உயர்வு கிடைக்கலாம். முயற்சிகளில் தடை வந்தாலும் கூட அதனை முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு என்பதை உணர்வீங்க. முன்விரோதம் காரணமாக சிலர் சிக்கலுக்கு ஆளாகலாம். அதனை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத உணர பாருங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையில ஈடுபட்டாலும் அதை பற்றிய முடிவை ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் எடுப்பது நல்லது. மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பு ஒற்றுமை அதிகரிக்கும். திட்டமிட்ட சுப நிகழ்ச்சிகள் உடனே நிறைவேறாமலும் போகலாம். எனினும் முயற்சிகளை தொடர்ந்து செய்வது நல்லது. பணியில் ஈடுபடும் பெண்களுக்கு விடாமுயற்சி, கடின உழைப்பு தேவைப்படும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவாங்க.
பாடங்களை திட்டமிட்டு படித்து தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சிப்பாங்க. முன்னேற்றம் அடைவதற்கான பாதைகளை நண்பர்களுடன் பேசி மகிழ்வாங்க. முன்னோர்களினுடைய ஆசையும் தெய்வ அனுகூலமும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை மல்லிகையால் அர்ச்சனை செய்ய காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தில் கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகப்பெருமானை வணங்கி வர குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும், பணி நிரந்தரமாகும்.